எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் தாயே திருச்சியிலே சமயபுரம் மாரியம்மா. என்னங்க வீரமணி ஐயாவுடைய பாட்டை பாடிக்கிட்டு இருக்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்ற, குருமார்களுடைய குரு பார்வை கிடைக்கப்பெற்ற மீனராசிக்காரர்களை பற்றி பேசுறதுக்கு தாங்க இப்ப இருக்கிறோம். சில விஷயங்கள் நமக்கு இப்படி கிடைச்சிரும், அப்படி கிடைச்சிரும், இந்த ரூட்ல போயிடலாம், அந்த ரூட்ல போயிடலாம் அப்படின்னு முட்டி மோதி நம்மளும் வரோங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு தடை வந்து உட்காருது. சார், நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன், எலிஜிபிள் பர்சன் தான், ஆனா இது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன், நான் எலிஜிபிள் பர்சன், கிடைக்க மாட்டேங்குது. சூதாடுபவர்களுக்கும் குற்றம் சொல்பவர்களுக்கும் கெட்டதை நினைப்பவர்களுக்கும் கேடு விளைவிப்பவர்களுக்கும் கோடியிலே கொட்டுகிறது பணமழை. உண்மையை பேசுபவர்களுக்கு, உறக்க சொல்பவர்களுக்கு, உறக்கம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, உதவி செய்பவர்களுக்கு கிடைக்கவில்லை. இறைவனுடைய திருக்கரமாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு இப்படி தமிழ்ல பேசலாம். இந்த அளவுக்கு மனவேதனை கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு அருள் உண்டு. உங்களை ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பிக் பாஸ்லாம் இல்லை, நீங்க ஒண்ணு எப்படி நினைச்சிடாதீங்க, இந்த கண்ணை வச்சு அங்க பார்க்கணும். எல்லாருமே இப்போ உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா கடவுள் பார்க்கறத கூட மறந்துட்டாங்க. எல்லாம் இப்போ வந்து டிவியில இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை பத்தியே பேசுறாங்க. ஈஸியா சொல்றதுக்கு புரியுமோ? அப்படி கவலைப்படாதீங்க மீனராசிக்காரர்களே, தெய்வம் உங்களுக்கு நிச்சயமாக நின்று செய்யும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். உண்மை உங்கள்கிட்ட இருக்குல்ல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உண்மை உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களோட உயிருக்கு பலன் இருக்கு, பிறந்ததுக்கு பலன் இருக்கு. இந்த பிறந்த பலனை அடையாமல் நாம் வீழ மாட்டோம். பிறந்த பயன் பார்த்துட்டு தாங்க அடுத்தது. நம்மளை வீழ்த்த ஒருத்தவங்களும் கிடையாது. ஆனா வீழற மாதிரி நமக்கு சில சூழ்நிலைகள் இருக்கு. பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது இந்த நேரத்துடைய கொடுமை, பல பேருடைய சூழ்ச்சி, வஞ்சகர்களுடைய மாற்று வேலை.
இப்படிதான் இன்னைக்கு மீனராசியுடைய நிலைமை. சார், ஒருத்தருக்கு வேலை கிடைக்க வேண்டிய வேலை சார், அவருக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கல, ஒரு சின்ன தகுதி குறைபாடுனால கிடைக்காம போயிடுச்சு. நல்லா படிச்ச ஒரு மாணவன், ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பு படிச்சிருக்கிறான், ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்கிறான், ஆனா தகுதிக்கு தேர்ப்பு அவனுடைய வாழ்க்கையில ஒரு மார்க் மிஸ்ஸிங் கிடைக்கல. இந்த இடத்தெல்லாம் எப்படிங்க நிரப்புறது? கவலைப்படாத கண்ணா, கடவுள் உனக்காக ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கார். போங்க சாமி, இந்த கடவுள் இப்ப பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? கர்மாப்பா, கர்ம வினை. நல்லவர்கள்னு சேர்ந்து கெட்டவர்கள்ட்ட போய் கூட்டணி போட்டது நம்ம. செஞ்சோத்து கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. ஒரு பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கும் போது பிள்ளைகளுக்கு என்ன தரம் இருக்குன்னு பார்த்துட்டு தான் பிள்ளைகளை சேர்க்கணும். சரி, ஒரு பள்ளிக்கூடத்துல அந்த பிள்ளையை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்பி சேர்க்கிறோம். ஆனா அந்த பள்ளிக்கூடம் சேர்க்கல, அது கொண்டு வர முடியல. பள்ளிக்கூடம் ஒத்துக்குமா? முழு பொறுப்பும் பள்ளிக்கூடம் தானே எடுத்துக்கணும். எடுத்துக்குமா? எடுத்துக்காது. மற்ற பிள்ளைகள்லாம் படிக்கலையான்னு கேட்பாங்க. படிக்கிற பிள்ளைக படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் எதுக்கு? படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு தான் பள்ளிக்கூடம். அறிவை தூண்டுவதற்குத்தான் பள்ளிக்கூடம். இன்னைக்கு பள்ளிக்கூடம்லாம் ஆசையை தூண்டுவதற்கா இருக்கு. அதுவும் இந்த அது என்னது இப்பெல்லாம் இந்த அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ்லாம் நிறைய படிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பிள்ளைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வருங்காலத்துல அரசாங்கங்கள்லாம் பள்ளிக்கூடங்களை விட அந்த வெளியில இருக்கிற கோர்ஸ் எல்லாம் காசு கம்மியாக்க சொல்லி சட்டமே போடணும். இவ்வளவு ரூபாய்க்கு மேல கல்விக்கு கட்டணம் இல்லைன்னு சொல்ல வைக்கணும். இப்ப கஷ்டமான சட்டம் இல்லை. ஏன்னா மீனராசி குரு மரியாதை இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. வாத்தியார்களுக்கே சிரமம். குருமார்களை யாருமே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க காலத்துல எல்லாம் குருக்கெல்லாம் அவ்வளவு மரியாதை உண்டு. எங்க சார் சீட்ல உட்கார, அவர் வந்து உள்ள வருவார், ரூமுக்குள்ள, கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாருன்னா நிக்கணும். அவரு எப்போ உட்காராரோ அது வரைக்கும் நம்ம நிக்கணும். இல்லைன்னா அவர் சொல்லுவார் உட்காருங்கடான்னு, அப்புறமா உட்காரணும். உட்கார்ந்துட்டோம்னா கிழிஞ்சுது. உண்மையான குரு மரியாதை. பெல் அடிச்சிடும், கிளாஸை விட்டு வெளியில போகணும் போல ஆசையா இருக்கும், போக முடியாது. சார் இந்த பக்கம் போறாரா, அப்புறம் உடனே வெளியில எட்டி பார்ப்போம், இந்த ரூம்ல யாராவது, அப்புறமா தான் வெளியில போக முடியும். இன்னைக்கெல்லாம் வாத்தியார் இருக்கும்போதே வெளியில போயிடுறான்.
சார் சொல்றார், போறனா போ தம்பி அப்படிங்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, குருமார்களுக்கு இன்னைக்கு மரியாதை குறைவாக போயிடுச்சு. உண்மையா இல்லையான்னு தயவு செய்து யோசிச்சு சொல்லுங்க. மீனராசியில் பிறந்தவர்கள் குருவுக்கு சமம். நிறைய விஷயங்கள் தெரிந்தவர்கள் தான் மீனராசியில பிறக்க முடியும். ஏன்னா சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஆனா கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே போராட்டம். சரி, போராட்டத்துல வெற்றியாவது கிடைக்குதா? அதுவும் கிடைக்கல. வியாபாரமா போயிடுச்சு, வெற்றி வியாபாரமா போயிடுச்சு. காசு கொடுத்தா வெற்றி கிடைக்குது. இப்பெல்லாம் பணம் இருந்தா வெற்றி, எங்க வேணாலும் வாங்கலாம். நீங்க பதவி எங்க வேணாலும் வாங்கலாம், பணம் தான் இப்ப பிரதானம். ஆனா இன்னமும் கடவுளை நம்பி அடுத்த கட்டத்தை நடத்தக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். பணத்தையும் நம்புறோம், வேற இல்லைன்னு சொல்ல முடியாது. பணம் இல்லாத இடத்துல போக முடியாது, பணம் நிறைந்து இருக்கு. ஆனா அந்த பணத்தை வழிவகை செய்யக்கூடியது கடவுளுடைய ஆற்றல். அந்த ஆற்றலை நம்பக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். தன்னுடைய சொந்த முயற்சி என்னைக்குமே விடாதீர்கள் மீனராசிக்காரர்களே. உங்க முயற்சியில என்னைக்குமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ள மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். இந்த காலம் கொஞ்சம் டிலே ஆகுது. நாம எதிர்பார்க்கிறது நடக்காத நேரமாக இந்த 2023 நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகணும். பிசினஸ் பண்றார் சார், பிசினஸ் பண்றவருக்கு அவரோட பழைய பிசினஸ் இப்ப இல்ல. பல சர்க்கிள்கள் அடி, வெளியில காட்டிக்க முடியல, கடனுக்கு மேல கடன். 4 டிப்பர் வண்டி வச்சிருக்கிறாரு, 5வது டிப்பர் வாங்க வேண்டிய கட்டாயம். ஆனா 3 டிப்பர் வண்டியில மாட்டிக்கிட்டு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. எல்லா லைசன்ஸும் வச்சிருக்கிறாரு, ஆனா ஏதோ ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்குது. எவ்வளவுதான் சார் எல்லாரையும் பார்க்கறது, தொழில் பண்ண முடியல, மன கஷ்டத்துக்குள்ள போறார் மீனராசிக்காரர். ஒருத்தர் கடையை திறந்து வச்சிருக்கார், கடையை அவர் திறந்து வச்சுட்டு சும்மாவே உட்கார்ந்துருக்கிறார். கடையில வேலை பார்க்கறவங்களும் அவர் மட்டும்தான் இருக்கிறாங்க, யாருமே வியாபாரம் வரமாட்டேங்கிறது. அப்படியே வியாபாரம் வந்தாலும் உள்ள இருக்கிற முதலீடு விற்கிற அளவுக்கு வரமாட்டேங்குது. பேருக்கு கூட்டம் இருக்கு. ஒரு நகை கடையை ஒருத்தர் திறந்து வச்சிருக்காரு, எல்லாம் கிராமில் வாங்கிட்டு போறாங்க. பவுனு கணக்குல வாங்கினாதானே விற்பனை பெருசாகும். போட்டிருக்கிற லைட்டுல இருந்து வேலை பார்க்குற லேபருக்கு காசு கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு, நட்டம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த மீனராசியோட நிலைமை இன்னைக்கு நாளுக்கு நாள் ரொம்ப கஷ்டமா போகுது. பொருளாதார ரீதியான கஷ்டங்கள், நம்ம நினைச்ச இலக்கை அடைய முடியலன்னு மீனராசிக்காரர்கள் 99% பேர் மன உளைச்சல் இருக்காங்க. இந்த 99% மன உளைச்சல்களும் மாறணுமா மாற வேண்டாமா? மாறணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வேற ஒண்ணுமே செய்வேனா, கடவுளை தவிர வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே. இதான் நான் சொல்ற வார்த்தை. கடவுளை தவிர வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே. ஆக்குபவனும் நீயே, அழிப்பவனும் நீயே. என்னை அழிச்சதெல்லாம் போதும் ஆண்டவா, இனிமேலாவது ஆக்கப்பூர்வமா என்னை கொண்டு வா அப்படின்னு கடவுள்கிட்ட இப்ப கையேந்திர நேரம். நிச்சயமா உங்களுக்கு தோல்வி வராது மீனராசிக்காரர்களே. இந்த நேரம் நீங்க இந்த கையை கூப்பி அம்பாள் கிட்ட கேளுங்களேன், அந்த குரு கிட்ட கேளுங்களேன், கண்டிப்பா கிடைக்கும். நல்ல விஷயம் கிடைக்கும். எப்போ நம்ம மனசுல ஒரு நம்பிக்கை வந்துட்டோ, ஒரு பாசிட்டிவ் திங்க் வந்துட்டோ, இனிமே நம்ம ஜெயிக்க போறோம். முடியாதுங்கிற வார்த்தை முயற்சி இல்லாதவர்களுக்கு கிடைக்க பரிசு. முயற்சி இருக்கக்கூடியவர்களுக்கு முடியாதுங்கிற வார்த்தையை காதுல கூட விடாது. இதுதான் உண்மை. முடினா என்னங்க? மகுடம், முடி சூடுதல்னு சொல்லுவாங்க. மகுடம் சூடக்கூடியவர்களாக இந்த மீனராசிக்காரர்கள் வருவீர்கள். இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இழந்ததை விட்டுருங்க, கவலைப்பட வேண்டாம். இழந்ததை விட நாம இப்ப கிடைக்கக்கூடியது ரெட்டிப்பு மடங்கு லாபம் கிடைக்க போகுது. உங்க பிசினஸ்ல நீங்க ரெட்டிப்பு மடங்கு சந்தோஷத்தை பெற போறீங்க. நீங்க எந்த இடத்துல ஒரு இடத்துல கை கட்டி கை கூப்பி சிரமப்பட்டு வேலை கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து நிக்க போறீங்க. தரம் தாழ்ந்துட்டோமே நினைச்சீங்கல்ல, உங்க தரம் உயரப்போகுது. நம்ம கொடுத்த வாக்கை எப்படி காப்பாத்துறதுன்னு தர்மத்துக்கு பயந்து இருக்கீங்களே, அந்த தர்மம் உங்களுக்கு ஜெயிக்க போகுது. என்ன ஐயா என்னமோ வந்து வாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிற, உண்மைங்க. போற ரூட்டு கொஞ்சம் மாத்தணும். பிரம்மன் ஒரு விதியை எழுதுனான், நம்மளுடைய கர்மாவுடைய வாய்ப்புல எழுதுறான். அந்த கர்மாவுடைய வலிமையை இப்ப நம்ம குறைக்கணும். அதுக்கு நம்ம சில புண்ணியங்கள் பண்ணணும். பள்ளிக்கூடங்கள்ல தயவு செய்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. நிச்சயமா மீனராசிக்காரர்களே, நீங்க பள்ளிக்கூடம் நடத்தவரா இருந்தா ஒரு பிள்ளைக்கு காசு இல்லாம பள்ளிக்கூடத்துல கொண்டு வாங்க. யாராவது ஒரு பிள்ளைக்கு குறைந்த கட்டணம், புண்ணியம். பள்ளிக்கூடம் பக்கமே நான் போனதில்லை சாமி, நான் என்ன செய்யறதுன்னு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புத்தகமாவது வாங்கி கொடுங்க.
புண்ணியம். பசியால் வாடக்கூடியவருக்கு பசி கிடைச்சா போதும் நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு. இந்த ஃபங்க்ஷன்லாம் வருதுங்க, அதுல ஏதாவது எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் எங்க குடும்பத்தில் நடந்தா சந்தோஷம் நினைப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு உதவி. விநாயகர் சதுர்த்தி வரும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார களிமண்ணில், இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் தான். அப்பெல்லாம் உண்மையிலேயே பிள்ளையார் சதுர்த்தி தயவு செய்து களிமண்ணில் தான் பிள்ளையார செய்யணும், இந்த அளவுக்கு தான் செய்யணும். கட்டவரல் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தான் பிள்ளையாரை பிடிச்சி அவருக்கு பூசை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளையார் சதுர்த்திக்கு என்ன ஆச்சுன்னா களிமண் இந்த அளவுக்கு பிடிச்சாங்க, அப்புறம் இந்த அளவுக்கு பிள்ளையார் வந்தாரு, அப்புறம் இந்த அளவுக்கு வந்தாரு. இப்பெல்லாம் கெமிக்கல் பிள்ளையார் ஆயிட்டாரு. பிள்ளையார் என்ன பிள்ளையாரு? கெமிக்கல் பிள்ளையார், அட்டை பிள்ளையார், இப்படிதான் வந்துட்டாரு. உண்டா இல்லையா? இப்பெல்லாம் சந்தோஷத்திற்கு பிள்ளையார் சதுர்த்தி, பக்தியோடைய பிள்ளையார் சதுர்த்தி போயிடுச்சு, ஸ்ரத்தையா இருந்த பிள்ளையார் சதுர்த்தி போயிடுச்சு. களிமண்ணுல பிள்ளையார் செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு கொண்டாட்டம் அதிகமா இருக்கு. ஆனா அந்த இடத்துல ஏக்கமா பிள்ளையாரை பார்த்துக்கிட்டு இருப்பான் தெருவில் போற நிக்கிறவன் ஒருத்தவன், கடவுளே ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு அந்த பிள்ளையாரை நம்புவான். நான் சொல்றேன் சகோதரா, அங்க கொண்டாடக்கூடியவர்களுக்கு நான் சொல்லல, நீ நம்புற பாரு, உனக்கு நல்லது நடக்கும். இப்போ கொண்டாடக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். உண்மையா பிள்ளையாரை நினைச்சு கொண்டாடணும். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நல்ல விஷயத்தை சொல்றோம். குருவுடைய பார்வை உங்களுக்கு உண்டு. அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு முழுமையா உண்டு. நீங்க டெய்லி ஒரு பிளெஸ்ஸிங் மட்டும் வாங்குங்க. உங்க வீட்டில் உள்ள பெரியவர்கள்ட்ட, உங்களுக்கு பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுத்த ஆசான்கள்ட்ட, வாத்தியாருங்கள்ட்ட ஒரே ஒரு பிளெஸ்ஸிங். இன்னைக்கெல்லாம் Whatsapp இருக்கு, என்னென்னமோ இருக்கு, Instagram திறந்தா என்னென்னமோ யோசிக்கிறான். வாத்தியாருக்கு ஒரு பிளெஸ்ஸிங் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு வாத்தியார் தான் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வாழ்த்து சொல்ல முடியாம தவிக்கிறார். ஒரு பையன் நல்லா படிக்கிற பையன், ஒரு படிக்கிற பொண்ணுக்கு வாத்தியார் வந்து ஹாப்பி பர்த்டே இன்னைக்கு பிறந்த நாள்னா அந்த பொண்ணுக்கு வாழ்த்து சொல்ல முடியல. ஏன்னா வாழ்த்து சொன்னா வீட்டில் உள்ளவங்க கேட்குறாங்க, எதுக்கு இந்த வாத்தியார் உனக்கு வாழ்த்து சொல்றாருன்னு கேட்குறாங்க. பிரச்சனை இப்போ அப்படி போயிடுச்சு. அப்போ குருமார்களை இப்போ நம்ம கண்டிப்பாக அவர்களோட உபதேசத்தை வாங்கணும், குருமார்கள்ட்ட பிளெஸ்ஸிங் வாங்கணும். இதை கண்டிப்பா மீனராசி அவசியம் செய்யணும். அது மாதிரி பணம், சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறவர்கள் மீனராசிக்காரர்கள், இறக்கப்பட்டு செலவு பண்ணாதீங்க. மீனராசிக்காரர்களே, இறக்கப்பட்டு செலவு பண்ணாதீங்க. கடவுள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் கொடுக்கார், ரெடியா இருக்கார். உங்களுக்கு கொடுத்திருக்கிறத நீங்க பயன்படுத்திக்கிங்க.
உங்களுக்குன்னு கொடுத்ததை நீங்க பயன்படுத்திங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குருமார்கள் ஆசீர்வாதம் இருந்தா போதும், உங்களுடைய கஷ்டமெல்லாம் இப்ப விலகக்கூடிய நேரம். உங்க வீட்டுல பிரம்மன் எழுதியிருக்கிற அந்த விதி இருக்கு பாருங்க, அது மாத்தக்கூடிய நேரம். சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் துர்க்கை தேவியும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நேரம். மீனராசிக்காரர்களே, உங்க வீட்டுல சுவாமி ரூம்ல போய் நின்று பூஜையை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த இரு கரம் கூப்பி வணங்குங்க மீனராசிக்காரர்களே. என்னுடைய கஷ்டம் கவலைகள் இதோட தீரணும், எனக்கு கௌரவம் உயரணும், நான் எதிர்பார்த்த பதவி கிடைக்கணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், யாருக்கிட்டையும் நான் கீழே இறங்கிடக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. என்னோட பிசினஸ்ல நான் இன்னும் அதிகமான லாபம் பெறணும், முன்னாடி நான் பார்த்த லாபம் மாதிரி இப்ப 2 மடங்கு லாபம் கிடைக்கணும், இடையில தான் என் வாழ்க்கை சரிஞ்சு போயிட்டு அந்த சரிவை மீட்டு நான் வெளியில வரணும், இறைவா யாருக்கிட்டலாம் நான் அவமானப்பட்டனோ அவங்களுக்கு முன்னாடி நான் வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுள் உங்களுக்கு இப்ப ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கார். அதற்குரிய சில மந்திரங்களையும் நான் விரைவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு கொஞ்சம் லென்த்தாக போனதுனால என்னால் கொடுக்க முடியல. அடுத்த ஒரு பதிவில் நான் கண்டிப்பாக சில மந்திரங்களை, 5 வகையான மந்திரங்களை கொடுக்குறேன். அந்த மந்திரங்களையும் சொல்லி பாருங்க. கண்டிப்பா மீனராசிக்காரர்களை உற்ற உறுதுணையாக உங்களுக்கு தெய்வம் உங்களுக்கு இருக்கிறாங்க. தெய்வத்தினால் ஆகாது தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னா நீங்க முயற்சியையே அதிகமாக கொண்டுங்க, முயற்சியை விடாதீங்க. நீங்க என்னைக்குமே வெற்றி பெறக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு குரு உபதேசம் இருந்தா போதும், முழு வெற்றி. சொல்லுன்னா துயரங்களை அப்படி தூக்கி போட்டு சொல்ற மாதிரி வாழக்கூடிய நேரம் வந்துருச்சு. சொல்லுவதும் வெல்லுவதும் மீனத்திற்கு சிறப்பான இடம். சொல்லுவதும் வெல்லுவதும். ஏன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு தானுங்க இவ்வளவு போராட்டம். சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு தானுங்க இந்த போராட்டம். அந்த போராட்டத்தில் நீங்க வெற்றி பெறுவீங்க கண்டிப்பா. தெய்வ அருள் கண்டிப்பா உண்டுங்க மீனராசிக்காரர்களே, கவலைப்பட வேண்டாம். ஒரு சகோதரனாக நானும் பிரார்த்தனை பண்றேன். உங்க மனநிலை தூய்மையான மனநிலை. அதனால கண்டிப்பாக இன்றைய தேதியிலிருந்து உள்ளத்திலே ஒரு ஒளி உண்டாகும். உங்களால் இதை உணர முடியும். உள்ளத்திலே ஒரு ஒளி உண்டாகும் மீனராசிக்காரர்களுக்கு. இந்த ஒளி உங்களுடைய வாழ்க்கையில மன உறுதியை அதிகப்படுத்தும். உங்களுக்கு பெருமை, புகழ், பேர், கௌரவம் எல்லாத்தையும் உயர்த்தும். இந்த வாக்கு பொய்யாகாது, சத்தியம் உண்மையாகும். உங்களுக்கு பேர், புகழ், அறத்தோடு வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நாம கையெடுத்து கேட்கிறோம், கடவுள் கொடுக்க தயாராயிட்டார். அவர்கிட்ட இன்னும் வாங்குவதற்கு என்ன வழிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். காத்திருங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் meena raasi அன்பர்களே.